Ayyanar துணையில அடுத்து நடக்க போகுதுன்னு வாங்க பார்க்கலாம். மனோகரும் தாசும் போட்ட திட்டம் பார்த்தா ரொம்ப பக்காவா நடந்துகிட்டு இருக்கு. இங்க சோழனை பார்த்தா ரவுடி பயிலுக கூட்டிட்டு வந்து சேர்ல உட்கார வச்சு கட்டி போட்டு, அது பார்த்தா ஒரு பாலடைஞ்ச கம்பெனி மாதிரி இருக்கு. அந்த கம்பெனியில உட்கார வச்சு சோழனை பார்த்தா அவங்க பாட்டுக்கு உட்கார வச்சுட்டு இவங்க பாட்டுக்கு உட்கார்ந்துருக்காங்க. டேய் நீங்களா யாருடா, எதுக்குடா இப்படி என்னை தூக்கிட்டு வந்தீங்க அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கல, எங்க அண்ணன் சொன்னாரு, அதனால உன்னை தூக்கிட்டு வந்தோம். அவர் என்ன சொல்றாரோ அதை நாங்க செய்வோம். அவர் உன்னை அடிக்க சொன்னார்னா இப்ப அடிப்போம், இல்ல உன்னைய கையெல்லாம் அவுத்துட்டு விட சொன்னார்னா விட்டுருவோம், இல்ல உன்னை இங்கேயே கட்டி போட்டு வைக்க சொன்னாலும் கட்டி போட்டு வச்சிருப்போம். எங்க அண்ணன் என்ன சொல்றாரோ அதைத்தான் நாங்க பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி ரவுடிக சொன்னதும், உங்க அண்ணன் உங்க அண்ணன்னு உங்க அண்ணன் யாருடா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், இந்தா இப்ப அவரே போன் பண்ணுவாருடா, கொஞ்ச நேரம் பொறுமையாரு அப்படின்னு சொல்லி ரவுடி சொல்லவும், அங்கிருந்து பார்த்தா தாசு கிட்ட இருந்து போன் வருது, வீடியோ கால் வருது. டேய் அவன்கிட்ட காட்டுங்கடா அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், தாசு பார்த்தா வீடியோ கால்ல வராரு. ஏய் இதெல்லாம் ஓ வேலையா அப்படின்னு சொல்லி சோழன் கேட்கவும், ஆமாடா என் வேலைதான், எங்க கண்ணு முன்னாடியே என் தங்கச்சிய வீட்டுல இருந்து கூட்டிட்டு ஓடுறது மட்டும் இல்லாம இப்ப எங்களுக்கு சரி சமமா எங்க வீட்டுக்குள்ள வேலைக்கார நாய் நீ எங்க வீட்டுக்குள்ள மாப்பிள்ளையா நுழைஞ்சிருக்க, உன்னை சும்மா விட்டுருவோமாடா அப்படின்னு சொல்லிட்டு தாச சொல்லையில கூடவே பார்த்தா மனோகர் தெரியறாரு. என்ன மாப்பிள்ள சௌக்கியமா இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் சொன்னதும், யோ இதெல்லாம் நீங்க போட்ட திட்டமா அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவும், ஆமாடா நாங்க போட்ட திட்டமே தான், நிலா மொத்தமா நம்பிட்டாடா, அந்த நகையும் பணத்தையும் நீ எடுத்துட்டு ஓடி போயிட்ட அப்படின்னு நாங்க சொன்னதும் அப்படி நம்பிட்டா, பாவண்டா என் குழந்தை, என் பிள்ளைய மனச மாத்தி திருட்டு நாய் கூட்டிட்டு ஓடுனது மட்டும் இல்லாம இப்ப எங்க வீட்டுக்குள்ள மாப்பிள்ளையா நுழைஞ்சிருக்கியா, உன்னை சும்மா விட்டுருவனாடா, உன்கிட்ட விட்ட சவால்ல இன்னும் 4 நாள் இருக்குடா, அதுக்கு முன்னாடியே என் பொண்ணு நாங்க சொல்றதெல்லாம் கேட்டு மொத்தமா எங்க பொண்ணா மாறிக்கிட்டு இருக்காடா, நீ வெறும் பையடா, எனக்கு சரிக்கு சமமா மாப்பிள்ளைய வரியா அப்படின்னு சொல்லி மனோகர் பேசுனதும், யோ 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 இங்க இவனுங்கெல்லாம் அடிச்சு போட்டு நான் வெளியே வர்றதுக்கு ரொம்ப நேரம் ஆகாது, பாத்துருவோமா, நிலா கிட்ட நான் வந்து உண்மையை சொன்னா அவ நம்புறாளா இல்ல நீங்க சொல்ற பொய்ய நம்புறாளான்னு பாப்போமா அப்படின்னு சொல்லி சோழன் சொன்னதும், அவனுங்களா இருக்கிற தட்டிக்கும் நீ இங்க இருந்து ஒரு அடி நகர முடியாது அப்படின்னு சொல்லி தாசலும், யாரு இந்த 4 தடி பசங்கள்கிட்ட இருந்து நான் வர முடியாதா, பாத்துருவோண்டா அதையும் அப்படின்னு சொல்லிட்டு தாசு கிட்ட பார்த்தா சோழன் சவால் விடவும், சுத்தி இருக்கிற ரவுடி பயல்கள்லாம் பார்த்தா சோழன் பேசுறதே பாத்துக்கிட்டே இருக்காங்க. இவன் என்ன அவ்வளவு பெரிய அப்பா டக்கரா, நம்மளெல்லாம் அடிச்சு போட்டு இங்க இருந்து தப்பிச்சிருவானா என்ன அப்படின்னு சொல்லி ரவுடிகள்லாம் நினைக்கவும், அப்பதான் தாசு, டேய் அவனை ரொம்ப கவனமாவே பாத்துக்குங்கடா, இன்னும் 2 நாளைக்கு அவன் வெளியவே வரக்கூடாது, அவனை அப்படியே அங்கேயே கட்டி போட்டு வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு தாசு சொல்லவும், டே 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 உயிர் ரொம்ப முக்கியம்டா, அவனை வச்சு இன்னும் எவ்வளவோ காரியம் பண்ண வேண்டியது இருக்கு, அதனால சரியான நேரத்துக்கு சோறு தண்ணியெல்லாம் கொடுத்துருங்க, மத்தபடி அவனை எங்கேயும் நகட்டி விட்டுறாதீங்க, பாத்ரூம் வருதுன்னு சொன்னா கூட அவனை அந்த கயிறை விட்டு அவுத்து எங்கேயும் கூட்டிட்டு போயிடாதீங்க, ஏன்னா அவன் சரியான கேடி பையன் அப்படின்னு சொல்லி தாசு சொல்லில, ஆ சரிண்ணே நாங்க பாத்துக்கிறோம், நீ கவலையை விடு, இவனை 2 நாளைக்கு எங்க கஸ்டடியிலேயே வச்சிருக்கோம், நீ எப்ப அவனை அவுத்து விடணும்னு சொல்றியோ அப்ப அவுத்து விடுறான் அப்படின்னு சொல்லிட்டு இங்க பார்த்தா ரவுடி பயலுன்னு சொன்னதும் சோழனும் எல்லாத்தையும் கேட்டுட்டு பொறுமையா அமைதியா உட்காந்து பாத்துக்கிட்டு இருக்காரு. இங்க நிலா பார்த்தா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்பதான் தேனு, நாங்க தான் அப்பயே சொன்னோம்லடி, அவன் மொழியும் சரியில்லை, இங்க வீட்டுக்கு வேலை பார்க்க வந்தவன் உன்னைய கூட்டிட்டு போயிட்டான், நீ அவனை நம்பி வேற போயிருக்கே, இப்ப பாரு 20 லட்ச ரூபா பணம், 30 சவர நகை அவ்வளவு எடுத்துட்டு ஓடிட்டான் பாரு, காசுக்கும் நகைக்கும் தான் ஆசைப்பட்டிருக்கான். ஏன் நிலா கொஞ்சமாவது புரிஞ்சு நடந்திருக்கலாம், உன்னால நாங்க எவ்வளவு அவமானப்பட்டோம் தெரியுமா நிலா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லையில அப்பதான் மனோகர், தேனு தேனு எதுக்கு பிள்ளை மனசை போட்டு இப்படி பேசி கஷ்டப்படுத்திக்கிட்டு இருக்க, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பரதேசி நாய் அவன் தானே, இதனால நம்ம நிலா என்ன பண்ணுவான் அப்படின்னு சொல்லிட்டு மனோகர் பார்த்தா நிலாவுக்கு சப்போர்ட்டா பேசுற மாதிரி தேனுகிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காரு. சரிடா நீ படுத்துக்க, நாங்க போறோம் அப்படின்னு சொல்லி தேனு மனோகர் பார்த்தா ரூம்ல இருந்து வெளியே வந்துடுறாங்க. அப்பதான் மனோகரும் தேனும் பார்த்து சிரிச்சுக்கிறாங்க. அப்பாடா நல்ல வேலைக்குங்க, நம்ம பொண்ணு கொஞ்சம் கொஞ்சமா நம்ம பொண்ணா மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்னு சொல்லி தேனு சொல்லப்போ, நீ கவலைப்படாத தேனு, அந்த பரதேசி நாயை மொத்தமா நிலாவே தலை முழுகிட்டு நிலா மொத்தமா நம்ம பொண்ணா மாறிடுவா அப்படின்னு சொல்லி மனோகர் சொன்னதோ அது கூடிய சீக்கிரம் நடக்கணுங்க, நம்ம ஒரு நல்ல இடமா பார்த்து நிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், சீரும் சிறப்புமா நம்மளை பத்தி அசிங்கமா பேசின வாய்க்கு முன்னாடி நம்ம நல்லபடியா நிலாவுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும், அதுதாங்க நம்மளுடைய அடுத்த கடமை அப்படின்னு சொல்லிட்டு தேனு சொல்லையில, நீ வருத்தப்படாத தேனு, அந்த சூர்யாவுக்கே நம்ம நிலாவை சீரு சிறப்புமா கல்யாணம் பண்ணி அந்த சோழ முகத்துல கரிய பூசுற அப்படின்னு சொல்லிட்டு மனோகரும் தேனும் பார்த்தா பேசிக்கிறாங்க.